ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மிக முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்கலாம். Cooling system. நான் பிரேக் டவுன் அட்டன் பண்ண அனைத்து கஸ்டமரும் சொல்கிற ஒரே வார்த்தை, தம்பி நேற்றே கூலண்ட் ஆயில் மாற்றினேன், இன்றைக்கி ஹீட் ஆகி வண்டி நின்றுச்சுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கூலண்ட் ஆயில் மாற்றிருப்பீங்க, ஆனால் அந்த ரேடியேட்டரை க்ளீன் பண்ணியிருக்க மாட்டீங்க, தெர்மோஸ்டட் வால்வ் ஓப்பன் ஆயிடுச்சான்னு பார்த்துருக்க மாட்டீங்க, ஃபேன் ஓடுதான்னு செக் பண்ணியிருக்க மாட்டீங்க. இது எல்லாமே கரெக்டாக செக் பண்ணணும். அதாவது நம்ம கூலண்ட் ஆயில் கழட்டி விட்றப்பயே கீழே வந்து அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா கண்ணை மூடிட்டு ரேடியேட்டரை கழட்டி சர்வீஸ் கொடுத்துடணும். தெர்மோஸ்டேட்டை கழட்டி செக் பண்ணிடணும். அந்த வால்வு ஓப்பனாக தான் செக் பண்ணிக்கணும். அதாவது ரேடியேட்டரில் இருக்க தண்ணி இன்ஜினுக்கு போகணும், இன்ஜினில் இருக்க தண்ணி ரேடியேட்டருக்கு போகணும். அந்த நைன்டி டிகிரியில் அந்த வால்வு ஓப்பன் ஆகணும். வால்வு ஓப்பன் ஆனோடனே ஃபேன் ஓடணும், ஃபேன் ஓடனே இன்ஜின் கூலிங் ஆகணும். இதுதான் கூலிங் சிஸ்டம். அடுத்து கூலண்ட் ஆயிலை தேர்ந்தெடுக்கிறது. நம்ம அவுட் மார்க்கெட்டில் விற்கிற கலர் பொடியை கலந்து விற்கிற நம்ம கூலண்ட் ஆயிலை வாங்கிடக்கூடாது. பிராண்டடான கூலண்ட் ஆயிலை வாங்கணும். அதாவது அந்த கூலண்ட் ஆயிலில் மூணு விதமான கெமிக்கல் இருக்கும். அந்த கெமிக்கல் எதுக்கு அப்படின்னா, ஒன்று ஆன்டி ஃப்ரீஸு, ஒன்று ஆன்டி ரஸ்ட்டு, அடுத்து ஹீட் ரெடியூசர். இது மூணுமே அந்த கூலண்ட்டில் இருக்கணும். அந்த கூலண்ட்டில் வந்து ஒன்று வந்து ப்ரொப்பலைன் கிளைக்கோல், ஒன்று வந்து எத்தலைன் கிளைக்கோல், ஒன்று வந்து பென்சோடைலைன் ஜோல். இந்த கெமிக்கல் எல்லாமே நீங்கள் தேர்ந்தெடுக்கிற அந்த பிராண்டடோட கூலண்ட் ஆயிலில் மட்டும்தான் இருக்கும். இன்னொன்று, நீங்கள் இதில் மிக்ஸ் பண்ணி ஊற்றுற தண்ணி வந்து நம்ம குடிக்கிற தண்ணி, அதாவது நம்ம உப்பு தண்ணி இல்லாமல் குடிக்கிற தண்ணி ஊற்றுங்க. அப்படி ஊற்றுனா தான் நல்லதாக இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட இன்ஜின் லாங் லைஃபாக இருக்கும், எந்த வேலையும் வராது. நீங்கள் வந்து இதே மாதிரி மோர் வீடியோ வேணும் அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.